இனா ஒரு ஆளாயா இப்படி வந்து மேல வந்து ஒரு பொண்ணை பார்த்து வந்து இங்க பிடிக்கிறா இங்க பிடிக்கிறா, ஆளை பாரு,
அவ குனிஞ்சுக்க ஒரு அடி அடிச்சுக்கிறேன்.
மூஞ்சி முகரையும் பாரு, கொஞ்சமாவது வெக்கம் சூடு சொரணை அங்க இருக்கா இங்க இருக்கா, இல்ல இல்லாம தான் கிடக்கா, தூங்கி போய் கிடக்கா, ஓரமா கிடக்கா, இல்ல நாய் அத்துட்டு போயிருச்சா? அறிவு கட்ட வர உங்களுக்கு தெரிய வேண்டாம்? ஒரு பொண்ணு ஆடிட்டு இருக்கும்போது தொடலாம்னு தெரிய வேண்டாமா?
வீட்டு பாடம் வரவேற்கப்படுகிறது. அங்கே இருக்கா இங்கே இருக்கா நல்ல கொஸ்டின். ஸ்டேட் பேங்க்ல 3 லட்ச ரூபா கடை இருக்கு. ஐஓபியில் நொபத்தாவட்டு தோடு உள்ள இருக்கு.
யோ ஏய் என்ன போட்டனா என்ன ஆம்பளைய கூட்டி வர சொன்னா எங்கனே கடந்த ரெவடிய கூட்டியாந்து எனக்கு விட்டுருக்காங்க பாத்தீங்களா?
ஏ மோத்தா கலை பொம்பளை கலை நீ பொம்பளை ஆக்க நல்லா முண்டை
யார் நானு?
கலை ஆளும் முகரையும் செவரொட்டியும் சிமுண்டு முடியும் பாரு, நக்குன மாதிரி இருக்கு. ஏய்
வேணாம், ரொம்ப பேசக்கூடாது.
ஒரு புள்ளையோட நிறுத்திக்கிறோம், வேணாம் அந்த வா, ஒரு புள்ள மட்டும் சென்னை ஆயிக்க. ஆனா நான் தான் மாறி முத வந்துட்டேன், தப்பு.
என்ன எடுத்துருக்க மனசுல?
வர வேண்டிய ஆளு மருதமணி. ஏன்னா ரெண்டு பேத்துக்கு தான் ஜோடி பொறுத்தா. அவன் அண்ணே இது தங்கச்சி, நக்குன மாதிரி இருக்கேன்.
நாங்க அண்ணன் தங்கச்சி நக்கிக்கிறோம், நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
பெண்கள் பேசாம MKR என்னைக்கும் பேச மாட்டேன். என்னைய பொறுத்தளவு தாய்மார்களுக்கு மரியாதை கொடுப்பேன். மேடையில் எங்கள் அண்ணன் தம்பி சிரிக்கிறதுக்காக சும்மா பேசுவேன். நான் உன்னை ஏதாவது பேசணும்னா எதுக்கு அடித்தேன்? உன் பாவாடை கலர்ற மாதிரி இருந்துச்சு, அடிச்சு ஒட்டி விட்டேன். அதான் கிட்டுங்க.
நானும் வந்து ஆணுங்களை தப்பா பேச மாட்டேன். தப்பா பேசுனா பேசுவேன், அது யாரா இருந்தாலும் விட மாட்டேன்.
இந்த உலகத்திலேயே உங்களை வீட்டில் தூங்க வச்சு விட்டு இரவு பகல் பாராம கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய ஒரே ஜீவனா ஆண்களை தவிர யாருமே இல்லை.
அது தெரியுமா?
பார்,
பெண்கள் வந்து எப்படி அந்த நாட்டுல ஆண்கள் உழைக்கக்கூடியவரா இல்லைன்னு நான் சொல்லல, எல்லாரும் அப்படி கிடையாது. குடிச்சுவிட்டு அங்கங்க கிடக்குறாங்க இந்த மாதிரி ஓம்பளைய. ஏன்னு கேட்டீங்கன்னா பெண்கள் வந்து குடுக்கிற காசை வச்சு குடும்பம் பண்றாங்க. பத்தி அவதே பூமாதேவி. பெண்கள் என்ன வந்தாலும் தாங்கி கொள்வாங்க. ஆம்பளை அப்படி கிடையாது. எத்தனையோ கூத்தியா வச்சு ரோட்ல படுத்து பாப்பா ரேனு பொழந்துட்டு கிடக்குற உங்க முகர கட்டையில இதை வர ஓம்பளையா உங்க கிழிக்கிறாங்களாம் தெரியாது.
ஓம்பலை ஆம்பளை கேள்விப்பட்டிருக்கேன், ஓம்பலை நல்லாமே உளம்பலை. ஆம்பளையே ஒரு பொண்டாட்டியை கட்டிட்டு 16 கூத்தியா வச்சிருக்கேன். அவனால முடியுது. ஊத்து ஊறுது, ஓசு லென்த்து. அதனால அங்கிட்டு வர தளம் அங்கிட்டு வர தளம். அவன் ஏன் தண்ணியை போடுறான்? தண்ணியை போட்டாதான் உன் மேல, ஏய் அது கிடையாது, உன் மேல துணியை போட முடியும்.
வேணாம் வேணாம்.
ஏன் தண்ணி அடிக்கிறான்?
ஏன் தண்ணி அடிக்கிறா சொல்லுங்க?
அது பேரு ஆல்கஹால். ஏன் ஹால் அவன் ஆள், உன் மேல போறது கால்.
ஏன் ஹாய்
அதை அடிச்சாதான் மொத்த ஆல்கஹால். கை தட்டலாம், சும்மா கிடையாது. 8 நாள் கக்கூச உட்காந்து யோசிச்சேன்.
டொங்காஸ் அப்படின்றா அது ஒரு விதமான சீக்கு எனப்படும். ஏன் டொங்காஸ் சொல்லு?
ஆனா
ஏய் சொல்லி முண்டை.
ஏ இரியா சொல்றேன்.
ஆ இருக்க வா வா சொல்லு டொங்காஸ் என்ன?
உங்க மாதிரிலாம் எனக்கு பெரிய மூளையெல்லாம் கிடையாது சரிங்களா? உங்களை பார்த்ததே பெரிய எனக்கு பெரிய விஷயமா இருக்கு. நான் வந்து ஒரு கேரளால வந்து உங்களை சந்திச்சிருக்கேன்னா.
கேரளாவிலேருந்து யாரை பிடிச்சிக்கிட்டு இங்கே வந்த? இங்கே வா. உன் பேர் என்னத்தா?
வினோதினி.
வினோதினியோ எல்லா பற்றியும் தினியோ, நீ நல்லா இரு. இவ்வளோ அண்ணன் தம்பி இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் உன்னை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. கேரளாவிலேருந்து வயிற்று பொழப்புக்காக வந்திருக்கேல்ல, உன் குடும்பம் நல்லா இருக்கணும். ஆத்தா நான் வந்து டீசெண்டான ஆள், உள்ள ஒருத்தன் இருப்பேன். அவன் வந்து லேட்டஸ்ட் சிப்பிப்பாறை நாய். அவன் வந்து லப்பு லப்புன்னு கடிக்கும் போது சதகதை பிறன்றாம பார்த்துக்க. என்ன நொற்றாரா?
ஆமா வரட்டும் வரட்டும் வரட்டும், கொண்டுகிட்டு வரட்டும்.
இவளுக்கு கிரகம் பிடிச்சி ஆடுது. வர்றேன் கொம்பே வர்றேன்.
எத்தனை தண்டியா கொண்டு வர போறாரு?
ஆளை பார்த்தா கருப்பா இருக்கா.
ஆளை பார்த்தா கருப்பா இருக்கா.
கேரளாவில இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த வினோதினி
ஆமா வந்த வினோதினி.
2025 அமுக்கிற வேலை பல இருக்கா.
ஆமா பழகி இருக்கா.
எவன் கப்ளிங்கி பத்திரமா பாத்துக்கம்மா. அந்த மருதமணி வயதான வர்றானப்பா.
முறுக்கே முறுக்கே.
முறுக்கு முறுக்கு மணப்பாறை முறுக்கு. ஏ முறுக்கு இவ்வளவு தூக்கி போட்டு நொறுக்கு.
ஏய் முறுக்கு நொறுங்கி போவும், நீ நொறுங்கி போயிருவ.
யாரு?
நீ
ஏய் யார பார்த்துட்டு வருங்குது?
அப்புறம் யார பார்த்து முறுக்குன்னு கேக்குற?
மணப்பாறை முறுக்கத்துண்டா கிறுக்கு பிடிக்கும்.
அட வெட்டி புண்ணாக்கு, இதான முறுக்கு திருக்கால கொண்டாந்து முறுக்கு வியாபாரம்.
ஏய் இந்த முறுக்கத்தை நின்னா கிறுக்கு பிடிச்சி ஏன் பின்னால சுத்தணும்.
கிறுக்கு ஏற்கும் அப்படியே கிறுக்கு பிடிக்காது. பிடிக்கிற பொம்பளையில பார்த்து சொல்லு.
ஏய் வேற எவனையும் போய் பார்த்து சொல்லு.
நீங்க வேற எவனையுமே பார்த்து சொல்லு.
இஞ்சி மரப்பாவத்தை.
ஏய் போட்டுருவேன்.
ஏய் சொல்றேன் போட்டு போ, நானா வேணாம்டா சொல்றேன்.
அதுக்கு தான் வாயை பொளந்துகிட்டு இருப்பிய.
வாட்டு மிஸ்டர் கெளுத்தி முண்டை. MKR அன்பு தம்பிகள் கப்ளிங் டு டொங்காஸ் இந்த குடியை கெடுத்தாங்க. அவங்க உன்னை இது ஒன்று நினைக்கிறாங்க.
எத பூரா என் மச்சான் மாமாயா, உனக்கு மட்டும் தான் சொந்தமா?
அண்ணே அடே
எனக்கு இருக்கு.
மச்சே மாமனா?
கேரளால இருந்து வந்தாலும் தமிழ்நாட்டு எனக்கு ஆளுக்கு இவ்வளவு இருக்கா இல்ல?
மச்சே மாமே அப்படியா?
ஆமா மச்சான் மாமா
மச்சான்னு சொல்லாத வச்சிருவாங்க.
வச்சுட்டு போறேன். உனக்கான வென்று.
அவன் பூரா கப்பலையும் ஏமாந்துடுறாங்க. அப்படியே சொருகி சொருகி தக்க
ரொம்ப நல்ல பிள்ளைய, தமிழ்நாட்டு பிள்ளைய, ரொம்ப நல்ல பிள்ளைய நான் சொல்லுவேன்.
ஆறு பூரா விரதத்தூர்ல திமுக நின்றுக்கிட்டு கையடியம்
அப்படிலாம் இல்ல, ரொம்ப பாதுகாதான் ஆங்கல்லாம்
சி
குழந்து விடுவேன். குழந்து முறுக்கு விற்க மாட்டேன். திருச்சியில இஞ்சி மரப்பா தம்பி, அங்க வித்துக்கிட்டு இஞ்சி மரப்பா இஞ்சி மரப்பான்னு போறேன்.
ஒரு பொம்பளை இந்த பொம்பளை பார்த்து கோவம் குஞ்சம் மரப்பாண்டுது.
ஆமா, உன்ட்ட எப்ப இருக்குதா இல்லையா?
காரணம் ஜிப்பு போடல முண்டை.
சிப்பு மேல மறந்துட்டேன்.
ஒழுங்கா போடு சிப்ப.
ஆளை பார்த்தா நல்லா இருக்கா, அவங்க வேலை பழகி இருக்கா.
ஆளை பார்த்தா நல்லா இருக்கா, அவளுக்கு வேலை பழகி இருக்கா.
உன்னை அப்படியே எறும்பு சாப்பிச்ச போட்டு கொண்டே விடுவேன். நான் தான் ப்ரோ it's director இந்த கப்ளிங் லாங்.
உங்க பிள்ளைங்க மட்டும்தான் லாங்கா இருக்கும். நாம ஹலோ ஐயோ உங்க பிள்ளைங்க ஒரு விட தெரியா கச்ச கச்ச கச்ச.
ஹலோ ஹாய், என்ன கச்ச கச்ச கச்சன்னு என்ன இழுக்குதா? ஆ அப்படி போடு.
பரதேஷ் பையில நான் ஆம்பளை ப்ரோ.
தலைவா
10 ரூபாய்க்கு நேற்று அடிச்சுக்கிட்டு அங்கேயே பாப்பாரு.
யோ இப்ப என்ன நடந்துச்சு இப்படிங்க குதிக்கிறா அவ்வளவு சந்தோஷமா?
ஏ நாங்கள் ரெண்டு பேரும் ஏதாவது பண்ணுவோம். இந்த வாரு. ஆஹா
ஐயோ தலைவா,
அட கொக்குறானே
ஏ ரெண்டு பேரும் முகம் ஒரே மாதிரி இருக்கடா, சிராக்ஸ் எடுத்தது மாதிரி. மறுபடியும் கட்டி பிடிங்க ப்ரோ.
வேணுமா?
அவளை மயிர் மணி அவளை கட்டி போடுறான். ஆளை பார்த்தா நல்லா இருக்கா, அமுக்கிற வேலை பழகி இருக்கா.
ஆளை பார்த்தா நல்லா இருக்கா, அமுக்கிற வேலை பழகி இருக்கா.
நான் என்ன செய்ய போறேன்?
நீ என்ன செய்ய போற? நான் முறுக்கு வாங்கிட்டு வந்தா தின்னு நொறுக்கிட்டு என்ன செய்ய போறேன் என்ன செய்ய போறேன்னே போய் கேட்டா என்னடா?
ஒண்ணுமே செய்ய முடியாது. நம்ம கிட்ட ஆவாது அதெல்லாம். என்ன சொல்லியா?
ஈனத்தை சொல்ல போறேன் ஈனத்தை
சொல்லு
மணப்பாறை முறுக்குடா, மாயம் வர மாடுடா, தஞ்சாவூர் வெத்தலைய கமிடா.
மணப்பாறை முறுக்குடா, மாயவரம் மாடுடா. ஆஹா ஆஹா, ஐயோ என்னண்ணே ஆச்சு?
ஒன்னா ஏய் ஒன்னாலதான் என்ன செய்ய போறேன்ட்டு இல்லை, அப்புறம் என்ன கூட வந்து டோல் கட்டி நின்று நான் ஏதாவது
புருஷன் லைவ் பாக்குறேன் ப்ரோ. உன்னை வெட்டுவேன், கூட்டு வந்த என்னைய தானே வெட்டுவேன்.
லைவ் பார்க்குறானா? வாங்க தங்கச்சி வாங்க.
அண்ணே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அப்பா நான் சும்மா அம்மா எனக்கு பெரியம்மா மகன்.
உனக்கு என்ன வேணும்
எங்க அம்மா உங்க அம்மா ஒன்னா பிறந்தவங்க.
மச்சா?
ஏய் லைவ் ஆஃப் பண்ணுங்கடா,
எந்திரிச்சு போங்கடா.
இல்லை நான் பூரா கழட்டிட்டு போங்கடா. லைவ் யாரும் அவங்கள போட சொன்னது? ஒரு கப்பலுக்கு என்னால் பார்க்க முடியல. லைவ் லைவா போட்டு அங்கே இடம்ல நிற்கிறேன் அருவா நீட்டிக்கிட்டு.
கொடூரமா பப்புனா நடந்து கொண்டிருக்க அண்ணன் மருதங்குடி மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை ஒத்து கௌரவப்படுத்துறார். இடியப்பம் அவன் அடுப்பை பத்த வச்சுட்டேன். இங்கே டான்ஸாக நடிக்கும் வினோதினி தங்கச்சி அவர்களுக்கு பொன்னாடை ஒத்து கௌரவப்படுத்துறார். பேசுங்கய்யா.
அனைவருக்கும் வணக்கம். நான் சார்ந்துள்ள மதர்லேண்ட் பிக்சர்ஸ் கோவை தம்பியின் சினிமா பட தயாரிப்பிலே ஒரு வாரத்துக்கு வந்து ஒரு மாதத்துக்கு வந்து 2 கதாநாயகன் படம், 3 கதாநாயகன் படம் வரும். அதே போல் இயக்குநர்கள் வரும். ஆனால் கிராமிய கலையிலேயே மே 20க்கு வந்து இந்த K.உடையாபட்டியில் இரண்டாம் முறையாக MKR அவர்கள் பதிவு செய்துள்ளார்கள். அவர்களை பாராட்டியும் எங்களது மதர்லேண்ட் பிக்சர்ஸின் சார்பாக முழுக்க முழுக்க கிராமிய இசைகளை தயாரிக்கப்பட உள்ள எங்க ஊர் திருவிழாவில் அவர்களது ஆசிரமத்தின் நாயகனாக அவர்களை பதிவு செய்து MKR அவர்களும் மருதமணி அழகன் அவர்களும் அவர்களது ஊர் கும்பாபிஷேகத்திலே அந்த இதை நான் யூடியூப்பில் பார்த்தோம். அதை பார்த்து திரையுலக சக்கரவர்த்தி டி ராஜேந்தர் அவர்களும் இவர்களை தொடர்பு கொள்ள முயற்சித்தார்கள். முயற்சி கிடைக்கவில்லை. அனைத்து நண்பர்கள் வந்து இவர்கள் எங்கள்கிட்ட சொல்லுங்க, நாங்கள் செய்கிறோம் அப்படின்னாங்க. இருந்தாலும் திரைத்துறையிலே வந்து நேரடி தொடர்பு இருந்தால் மட்டுமே அவர்களை தொடர்பு கொள்ள முடியும் என்ற ஒரு காரணத்திற்காக மதர்லேண்ட் பிக்சர்ஸின் சார்பாக MKR அவர்களுக்கும் நகைச்சுவை மன்னன் அழகன் அவர்களுக்கும் இந்த மருதமணி அழகன் அவர்களுக்கும் அவர்களும் பாராட்டி மதர்லேண்ட் பிக்சர்ஸ் சார்பாக மாலை அணிவித்து இந்த பட்டு சால்வையை அவாளுக்கு அணிவிக்கிறேன்.
அழகன் கிடையாது, மருதமணி பெரியப்பா வேற அழகன். ஏன் கோபத்தில் வர்ற மாதிரி போடுற? வாலி மகிப்பா. டி ராஜேந்திர ஐயா எங்களுக்கு போன் அடிச்சாரா? சரிங்க, எங்களுக்கு தேதியே கிடைக்காதியா. எங்களுக்கு படமே இது போதுமையா, எங்கள் மக்கள் போதும். வாய்ப்பு கிடைக்கும் போது வரேன். அங்கே வந்து நிறைய படத்தில் ஏமாற்றி விட்டாங்க. தொலைபேசி நம்பர் உள்ளே ஒன்று இருக்கும், நார மாதிரி, அதே என் மேனேஜர். போங்க. வெற்றி பொன்னாடி போத்து கௌரவப்படுத்தியே நல்ல இதயத்துக்கு நன்றி நன்றி நன்றி. தம்பி தம்பி வேகமாக கழட்டி போட்டு வா, அடிச்சுக்கிட்டு இருப்போம்.
பேர சொல்லுங்க.
அறிவிப்பு வேணாம்னா தொகை கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். நன்றி நன்றி. 100 ரூபா இருக்குங்க. நன்றி நன்றி. வேணாம்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய கிராமத்தர்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் எனக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய அன்பு ஐயா அவர்கள் சார்பாகவும் அவர்களுக்கும் என் சார்பாகவும் என்ன ஓரமனில் இரு சொல்லிக்கிறேன். அதுக்குள்ள பேரு கொஞ்சம் ஊம்புற ஏத்துப்பா, சவுண்டே கேட்கலையே.
என்னது அண்ணே ஊப்பர்னே.
மஞ்ச பல்ல கிளச்சுக்கிட்டாரே இவன்.
அதை பிடிக்கிறது அதே ஊம்புற.
ஊப்பர் ஊப்பர்ரா ஏண்டா?
ஹலோ ஹலோ, கொஞ்சம் கிருணி கிருணி ஏத்து.
கிரீன் கிருணியா? அது இல்லை.
கொஞ்சம் ஒட்கா. என்னடா ஏதாவது
அவன் ஏதாவது ஏத்துறியா, நீ மூடிக்கிட்டு பேசு.
ஏய்
ஒன்றும் தெரியல, ஓட்காந்தேன் உம்மான்றேன்.
நான் பேசுற சவுண்டு கேட்கலையில. அவரும் அதாவது ஏ ஏத்திட்டியாப்பா, நல்லா சின்ன பையனா இருக்கு, பிடிச்சி திருகு, கொஞ்சம் லகுடு லகுடு வை. நீ ஏன்டா அது பண்ற? புடிச்சு திருவவா?
ஏய் புடிச்ச அத்து விட்டு புருவேன்.
அத்து வாயில வச்சுக்க.
திருவுற ஆரமா.
திருச்சி மாவட்டம் பாகனூர் பட்டையார் சார்பாக ரூபாய் 501 அன்பாலயத்துக்காக.
பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியர்களுக்கும் கிராமத்திலும் உண்மையிலே உடையாபட்டிக்கு இரண்டாவது முறையாக எங்களை அழைப்பு தெரிவித்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உடையாபட்டி கிராமத்தருக்கும் விழா கமிட்டியர்களுக்கும் எனக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய எங்கள் இருவருக்கும் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய ஐயா அவர்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி MK Radhakrishnan அவர்கள் சார்பாகவும் இங்கே அவரவர் கைபேசிக்கெல்லாம் கொண்டு செல்லக்கூடிய எங்களது அன்பு தம்பி
நானே 10 பேர் பேரை சொல்ல தெரியாமத்தே அத்தனை தம்பிகளுக்கு நன்றி சொன்னேன், சொல்லி புரியாக்க. ஏங்க அவங்க பேரப்புறம் சொல்லி போட 1 லட்சம் தரேன்டா.
மாயாண்டி, குமராண்டி, செல்லப்பாண்டி, சுப்பு, சித்திரமையன் செல்வம், அவர் லாங்கு பூச்செண்டு மையன் மாரி செல்வம், ஓம்பர் கிண்ணியா. பேர் சரியா சொல்லிட்டேனா? ஓகே ஓகே, ஒரு பேர் விட மாட்டேன். யூடியூப் எடுக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் சார்பாகவும் என் அன்பு தம்பி சார்பாகவும் நன்றி அன்பு வணக்கம். எனக்கு உடையார்பட்டி ஆண்டார் மணி அவர்கள்
என்ன வாசிக்கிற?
அப்பயே காசு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா ரொம்ப வருத்தத்தோட வசிக்கிறேன். 5000 ரூபா போய்கிட்டு பார்த்தா 500 ரூபாய் கொடுத்துட்டு போயிட்டாங்க. உடையார்பட்டி ஆண்டாள் மணி அவர்கள் 500 ரூபாயும், உடையார்பட்டி துறை சிங்கப்பூர். ஒருத்தர் வந்து ஒரு பையன் சொல்றான், நீ தப்பு தப்பா படிக்கிற, அதே உனக்கு காசு கொடுக்க மாட்டோம்ன்றாங்க. நான் சரியா படிச்சு சொல்லிடுறேன், இன்னும் காசை கொண்டு இவ்வளோ கூட்டம் இருக்கு, என்னப்பா 1500 ரூபாய் கொடுத்துருக்கீங்க, ஆளுக்கு 10 10 ரூபாய் வச்சாலும் அப்பா எவ்வளோ 1 லட்ச ரூபா வரணும். இவ்வளோ கூட்டம் வந்திருக்கீங்கள, 10 10 ரூபாய் ஒரு ஆள் வசூல் பண்ணுப்பா. ஏ யூடியூப் எடுக்கிற முறை 2 பேர் பார்த்துட்டு பூரா வசூல் பண்ணு, தட்டை எடுத்துட்டு வா. நான் சும்மாவே நான் வந்து நெட்டவே ரெண்டுக்கிட்டே இருக்கேன். 10 10 ரூபா கொடுங்க, ரொம்ப கொடுக்க வேணாம். 10 10 ரூபா கொடுத்தாலும் ஒரு நாளைக்கு 10,000 ரூபா சம்பளமா? சம்பளம் யாரு கொடுக்குறது? சம்பளம் யாரு கொடுக்குறா? அவன் கப்பலிங்க மட்டும் தான் தர்றேன், வேற ஒன்றும் தர மாட்டேன். அது நீ தூமுன கப்பலிங்க. ஐயா ஆண்டாள் மணி அவர்களுக்கும், உடையார்பட்டி துறை சிங்கப்பூர் அவர்களுக்கும், வீரப்பூர் மணிவேல் பூசாரி 500 ரூபா வழங்குகிறார்கள். அவர்கள் குடும்பத்தாரும் நன்றி அன்றது வணக்கம்.
வண்ண வண்ண சீசாவிலே வாங்கி வச்சேன் என் வட்ட போட்டு.
இசாவிலே
வண்ண வண்ண சீசாவிலே வாங்கி வச்சேன் என் வட்ட போட்டு.
இசாவிலே வாங்கி வச்சேன் ஏ வண்ண வண்ண ஏ சீசாவிலே அட வாங்கி வச்சேன் அட வட்ட போட்டு.
வேணாம் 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 தான். என்ன என்ன செய்யணும்னு நினைச்சேன்னாலும் என்ன செய்யணும்?
அண்ணே இந்தாண்ணே அண்ணே.
NSA writers transport Kadavur வட்டம் கரூர் மாவட்டம் பி உடையாபட்டி சார்பாக ரூபாய் 201.
உடையாபட்டி விறகு வியாபாரி ஐயாவா அண்ணன் அவர்கள் 500 ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார்கள். அவர்களுக்கும் குடும்பத்தார் நன்றி அன்பு. குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
அது என்னது? என்னையா அது?
ஆட்டம் தான் இது, நோன்ற ஆட்டம்.
என்ன ஆட்டம் இது? ஆட்டமா? ரொம்ப விட்டுறாத வெளியில.
நல்லா இருக்குடே அது.
அதை எப்படி செஞ்ச அந்த விரல?
ஏய் நான் இப்படியே செய்யறேன். ஓ வேலை மாத்திரம் பார்த்துட்டு போயிரு. நான் வேலை பார்த்துக்கிட்டு போது இங்கே வந்து குறுக்க வந்துட்டு நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்களே. குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
உனக்கு எச்சி உரிமை.
ஆமா, எனக்கு எச்சி விழுது உங்களை பார்த்தோனே.
சி
எதுக்கு டேய் எதுக்கு எச்சிய தொட்டேன்னு தெரியுமா?
முகரைய பாரு. அது எது காமிக்கிறாப்புல தெரியுமா?
எச்சி எதுக்கு தொட்ட? அந்த உரிமையில எச்சிய தொட்டு இழுத்தாத்தையும் ஊ ஊ ஊ ஊன்னு வாத்துக்க.
தலைவேட்டா
அந்த உரிமைக்கு அந்த வந்து அப்படி அப்படி எப்படி கேக்குது? அந்த உரிமைக்கு ஊ ஊ ஊ
ஏன் உனக்கு என்ன பழக்க தோசமா இசு வெட்டுதா? இப்படி இப்படி சொல்ற?
சவுண்டு நல்லா கேக்குமா?
என் சவுண்டு சொன்னாதான் கேக்குமா?
உரு உருமு.
ஏ உன்னால என்ன பண்ண முடியும்? சும்மா அப்படி கையை போட்டு ஆட்டிக்கிட்டு திரியிற, என்ன பண்ண முடியும்?
என்ன என்னால
ஏய் வன்கொலையா பாலியல் வன்கொடுமை பண்ணுவேன்.
பண்ணுவா அவங்க பாக்கையிலே தெரியுது.
என்னால
நல்ல ஆளை கூட்டி நீ பண்றதுக்கு வேணாம்.
என்னால என்னால என்னாதானே பண்ணத்தானே முடியாது.
நான் இப்போ ஏதாவது தடுத்தனா ஏதாவது பிடிச்சனா ஏன் போயிட்டு வந்தேன்? அடி அவன் உன்னை ஆம்பளையா அப்படி இப்படின்னு கேட்குறேன்.
நீ அடின்னு சொன்ன நான் முத்துமாரியவளுக்கு இன்னைக்கு விரதம் இருக்கேன், மாத்திரை விடாம வந்துட்டேன்.
சீம ஜமத்தி ராஜாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராஜி.
சீமா சமத்தீரா சாத்தி நீ சிரிச்சாதாண்டி மகராசி.
ஆத்தி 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 ஆத்தி. ஐயோ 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 ஐயோ.
அன்னாருடைய இறுதிச் சடங்கு நாளை மாலை 6 மணி.
அண்ணே வெறி கொண்டு போச்சுனே, இங்க வாருனே.
இப்போ பொம்பளையான முதல் செக் பண்ணுங்கடா, போட்டுக்கிட்டு இந்த அடி அடிக்கிறேன். ஏத்தா இது நியாயமாம்மா? பொம்பளையாலாம் உட்காந்துருக்கியா பாருங்கத்தா. ஒரு பொம்பளை ஓடுக்கிட்டு தட்டி ஆம்பளை போட்டு குத்துறாள் தான். என்ன புறா கொட்டாட்டே விழுந்துருச்சா புறா? என்னடா
என்ன உன்னைய காப்பாத்துறதா நாமளே வந்து ஐயா, நாம ஐயா விறகு மாதிரி ஐயா, நான் போயிட்டு வரேன் ஐயா.
வெதறு வியாபாரி
இது வேணும் என்னை கொண்டு வரும் அவருக்கு என்ன விலைப்படுத்த தெரியும்.
விறகு வெதறு
ஏ பொம்பளை இதை கிடைக்கிறாடா, குஞ்ச கிடைக்கிறாடா. அண்ணா நான் போயிட்டு வரேனே.
பாலகுரு பேங்கர்ஸ் பாத்திமா நகர் சார்பாக ரூபாய் 201. இங்கே வாரு. இது என்ன வாக்கெட்டு கவர்றா?
வெதறு வியாபாரி.
பாடி உள்ள கொஞ்சம் உட்காந்து பேசுவோமா, பாடி உள்ள கொஞ்சம் உட்காந்து பேசுவோமா.
ஏ வாடி புள்ள கொஞ்சம் உட்கார்ந்து பேசுவோமா.
அண்ணே இந்த பிள்ளை புதுக்கி புதுக்கி விடுறாடா.
வெளியே வந்துட்டா. பாக்கு வெத்தல மாத்தணும் வினோதிய தக்கு.
என்ன வினோதியா? வினோதியா? அண்ணே பேரை சொல்ல சொல்றேன், வினோதிங்கிற பேரை சொல்றேன், வினோதினி.
ஏதாவது பாக்கு வெத்தல மாத்தணும் வினோதினி வினோதினி தின்னி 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 தின்னி.
ஏய் என்னத்த திணி திணி பாரு.
பாக்கு வெத்தல பாக்கு வெத்தல மாத்தணும் வினோதினிய தக்கத்த தக்கத்த தக்க ரப்பு ரப்பு. வெறி எடுத்து போய் தெரிஞ்ச மாதிரி இரு தம்பி, நான் போய் கழட்டி வச்சுட்டு வந்துடுறேன். இல்லை ஓசை பத்திரப்படுத்தணும்னா நான் கழட்டி வச்சுட்டு வந்துடுறேன். அந்த பிள்ளை ஓசை வேதான் நான் பிடிக்க வருது, பிடிச்சிக்கிட்டு திருகிறாட கடலை அந்த மாதிரி.
என்ன பண்ற?
ரொம்ப வலிக்குதானே?
ஏ வலிக்குதாவா? நான் போய் இதாவது வச்சுட்டு வந்துடுறேன். ஃபேமஸாக
சின்ன சின்ன சான்ஸ் புள்ள சிங்கார ஆட்டம் புள்ள.
சின்ன சின்ன டான்ஸ் புள்ளு.
என்ன தம்பி உன்னோட பெரிய டிஸ்டர்பா இருக்கு.
வாட்டு மிஸ்டர் கெளுத்தி முண்டை.
ஏதாவது நான் அப்பதான்
மூமெண்ட் மூமெண்ட் மூமெண்ட்.
ஊர்னதை இறக்கி விட மாட்டேன்றான்டா. இப்பதான் ஊறி மோட்டரை போட முடியும் ஆத்தா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன்.
கிணறு உள்வாங்கிருச்சு.
அண்ணே இந்த வட்டம் உன்னைய போட்டு அடிச்சால அதே மாதிரி செவத்துல சாச்சி வச்சு பிரிச்சிருங்க ப்ரோ.
ஐயா எனக்கு வேணாம். ஐயோ நான் நீ இருக்க தம்புல தான் ஏதாவது பண்றது, நம்மளால என்னமே பண்ண முடியாது தம்பி. என்னை அப்படி ஒரு வீரன் நினைச்சிடாத, எதுக்குமே ஆகாதவே நான்.
சின்ன சின்ன டான்ஸ் புள்ள சிங்காரே ஒல்லி புள்ள.
சின்ன சின்ன டான்ஸ் புள்ளே சிங்காரே ஒல்லி புள்ளே.
இதுவே நல்ல புள்ளையா இருந்தா அப்படி நாக்க தொங்க போட்டு போவார் மயிறு. உனக்கு ஓர வஞ்சம் தானே?
சரி ஆகா
ஏன் இதுக்கு என்னடா தங்கத்து கருப்பா இருந்தாலும் அடிப்பு நல்லா இருக்கும்.
அதுக்கு நான் சொல்லலப்பா. அந்த பிள்ளை ஃபர்ஸ்ட் கயிறு கொஞ்சம் வேகமா விழுந்துரும் தம்பி, ரெண்டாவது கயிறு விழுகுதுல அதை போட்டு வம்பா போட்டு திருகுது.
அத்த மகளே பாப்பு நீ அடிக்காதடின்றும் பூ, அடுத்த வாரம் சந்தையில வாங்கி தரேன் சோப்பு.
அத்த மகளே பாப்பு அடிக்காதடி.
அவ்வளவுதான் மயிறு மாலை அவளை அரைஞ்சு வாட்டி விடுறான்.
ஏ அட்ரா,
என்ன அண்ணா போட்டு மது மது குத்துறா, யூடியூப்ல முண்டாட்டி வாங்குறான்.
ஏய் அவனை குத்தான், ஏய் குத்தணும்னு ஆசைப்பட்டேன்னு என்னைய கூட குத்துமா பதக்க பதக்க.
நான் சும்மா எம்டிஆர்.
நம்மளும் சும்மாதான் வண்டி, இந்த வண்டியில யார் வேணாலும் ஏறலாம்.
அவர் எமிட்டியா? சொல்ல வேண்டியதானே, சொல்ல வேண்டியதானே.
அவரு அங்க வீட்டுல இருந்தா சும்மா அவர் லைவ் போட்டு வச்சிருக்காங்க.
சரி இனிமே தொடல அவரை. ஒன்னு என்ன தொட்டு பாக்குறாங்க, தொடல
என்ன நீ வாடு பொழுது வரைக்கும் குத்து கேட்பாரா இல்ல, என்ன வேணாலும் செஞ்சுக்க, கடிச்சு கூட எடுத்துட்டு போ.
இல்லையா? செஞ்சுக்கலாமா?
நம்மளை வந்து கேட்பாருல யாருமே இல்லை. நீ என்ன என்ன பண்ணணுமா எல்லாமே என்ன பண்ணு.
ஏன் அப்படி?
ஏன்
நான் கோயில் காலப்பா, நான் இதுல கொஞ்சம் மேய்வேன், இதுல கொஞ்சம் மேய்வேன், அதுல
எங்கிட்டு?
இல்லை இந்த தோட்டத்துல மேய்வேன், அந்த தோட்டத்துல மேய்வேன், எதுல வேணாலும் மேய்வேன்.
அதானே
நான் பாப்பெல்லாம் புடுங்கி தந்து நைஸ் பண்ண பார்த்தேன் பார்த்தேன். இப்ப கொய்யாம்பழம் வேணும்னு குழந்தைகிட்ட போனா அக்கம் பக்கம் பார்த்து புட்டு வெக்கமுன்னு சொன்ன போடு பப்பாரப்ப பப்பாரா பாப்பா. அண்ணே பாவம் சின்ன பையன்.
பாவம் சின்ன பையன்.
விடு விடு சொல்லிட்டு போது விடு. சரி சரி, ஒண்ணு பாவம் பார்த்துட்டேன்னா நீ செத்த.
ஆ
பாவம் பார்த்தேன்னா செமந்துருவ, 10 மாதம் செமந்துட்டேன்னு வச்சுக்க.
மாடுலாம் புடி மாடு கிடையாது.
சார கயிறு கொச்ச கயிறு
சார கயிறு கொச்ச கயிறு
உனக்கு கட்ட போறேன்.
மைக்கை தூக்கிட்டு உன்னை மண்டையை கூட உடைச்சு விடுவேன். என்ன ஏலே, நீங்க ஒரு பெட்டிக்கார பெரிய என்ன தலைவன் போட ஏதோ தார கயிறு கொத்த கயிறு இவர் ஒரு பின்பாட்டு பாடிடுறார்.
தலைவன்டா தலைவன்டா. இத்தனை நாள் எங்க இருந்தா தலைவா?
தார கயிறு கொத்த கயிறு என்ன பொத்த கயிறு என்னடா என்ன பொத்த கயிறு
அண்ணே எச்சி தெரிக்குதுனே, டீ குடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எச்சி அப்படியே புளுத்து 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 அடிக்க வந்துக்க.
சி
சென்றிக்கு போறதுக்கு பலகாட புத்தான்.
ஏய் உன் பெட்டி நொறுக்கியே ஏ சென்றிங்க
ஏ நான் எதுவும் தப்பா பண்ணனா? சென்றிக்கு போடுறதுக்கு பலகாட பூத்தான்.
இது யாருக்குத்தான் தெரியாது? யாருக்குப்பா தெரியாது? சென்றிங்க அடைக்கிறதுக்கு பழகம் அடைக்காம அப்புறம் நொப்பத்தா அடைக்க முடியும்.
சட்டிய கலட்டுனா துவைக்க முடியுமா? பாவாட நாடா எப்போ கனமா இருக்குமா?
சட்டிய கழட்டனா துவைக்க முடியுமா? ஆஹா தலைவா தலை எங்க இருந்தா தலைவா?
ஏமாத்துறான்டா. ஏ போகாத மாட்டை தட்டி கொடுத்த மாதிரி தட்டி கொடுக்குறியா? இழுத்து பிடிச்சி ரெண்டு குத்து குத்தி போருமா? அதை வந்து எட்டத்துல நின்றுக்கிட்டே அப்படியே தட்டி கொடுக்குறியா? ஏ நீ ஏன் நல்லா சந்தோஷமா வீட்டுல குடும்பத்துல திருத்தமாமா பொம்பளை இல்லைன்னா அந்த குடும்பமே வழங்காதுமா.
நான் நல்லா தானே இருக்கேன்.
நீ என்னமோ முறைச்சுக்கிட்டே அதை ஏன் திருறா?
ஏ இல்லையே, நான் சந்தோஷமா தான் உங்களை பாக்குறேன்.
சந்தோஷமா உங்க போங்க.
உங்களுக்கு அப்படி தெரியுது?
பல்லு பல்லு எத்து பல்லு புறாதேன் வடசரி.
ஏ ஏன் ஏமா ஏய் நம்மெல்லாம் அப்படியா?
இல்ல மாமா, அப்படிலாம் கோவப்படுவேனா? நான் யாரு? நீங்க எனக்கு மாமா இல்லையா? அப்படிலாம் நம்ம போயிட மாட்டோம்.
ஏய் ரெண்டு பேரும் ஓரின சேர்க்கல ஈடு விடக்கூடாது.
எது?
தலைவன்டா.
சொன்னதுன்னா அவனுக்கு கை தட்டேன் பாரு. வினோதினி.
நேத்து ராத்திரி தக்கத்து தக்கத்து தா. நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் பார்த்தாடி.